Hello everyone, welcome to receive knowledge. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தெரிந்து தெளிவோம்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. முதல் முதலாக வந்து இருக்க இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன் என்ற சொற்கள் எல்லாம் எந்த இலக்கியத்தில் ஆளப்பட்டுச்சு, எந்த இலக்கியத்தில் முதல் முதலாக அது அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க, எந்த அடியில் பயன்படுத்தினாங்கன்னு. அந்த வகையில் தமிழ் எனும் சொல் வந்து முதலில் ஆளப்படும் இலக்கியம் வந்து என்னவா? தொல்காப்பியம். தொல்காப்பியமில் தான் தமிழ் எனும் சொல் முதல் முதலில் ஆளப்பட்டுச்சு, வந்துச்சு. அதோட மேற்கோள் வந்து எந்த அடியில் கொடுத்துருக்காங்கன்னா, தமிழின் கிளவியும் அதனோடற்றே அப்படின்ற தொல்காப்பியம் 386ஆம் பக்கத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழின் கிளவியும் அதனோடற்றே முதல் முதலில் ஆளப்பட்டது தொல்காப்பியத்தில் தான் தமிழ் எனும் சொல். அதே போல் தமிழ்நாடு எனும் சொல் சிலப்பதிகாரத்துலேயும் வஞ்சிகாண்டத்துலேயும் ஆளப்பட்டிருக்கு. அது எந்த அடியில் எப்படின்னா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின், வஞ்சி 165இல் வந்து தமிழ்நாடு எனும் சொல் வந்து முதல் முதலில் பயன்படுத்தப்பட்டுச்சான். தமிழன் எனும் சொல் அப்பர் தேவாரத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு. தமிழன் எனும் சொல் அப்பர் தேவாரத்தில் தமிழன் கண்டாய் அப்படின்ற திருத்தாண்டகம் 23இல் பயன்படுத்தப்பட்டுச்சான். அப்போது இது மூணும் இதில் தான் முதல் முதலில் பயன்படுத்தப்பட்டது. Thank you.